பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத அம்மா பாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, குர்ஆனின் நற்சிந்தனைகள் என்ற தலைப்பில் இன்னும் ஒரு வசனத்துக்கு நாம் விளக்கத்தை பார்ப்போம். அந்த வசனம் சூரத்து தாஹா நாற்பத்தி இரண்டாவது வசனம். அந்த வசனத்திலே allah ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இத்ஹப் அன்த வ அஹூக பிஆயாத்தி, நீரும் உமது சகோதரரும், அதாவது ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து allah சொல்லுகிறான், நீயும் உனது சகோதரரும் எமது அச்சா அத்தாட்சிகளை கொண்டு செல்வீர்களா செல்வீராக. யாரிடம்? ஃபிர்அவுனிடம். ஃபிர்அவுன் ஒரு பெரிய அரசன். இந்த இரண்டு பேர்களும் மார்க்கத்தை சொல்வதற்காக அந்த ஃபிர்அவுனிடம் செல்லுகின்றார்கள். எனவே அந்த சந்தர்ப்பத்தில் allah ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒரு விடயத்தை அந்த இரண்டு பேர்களுக்கும் சொல்லுகிறான். வலா தனியா ஃபீ திக்ரி, என்னை நினைவு கூறுவதில் நீங்கள் சோர்வடைந்து விடாதீர்கள் என்று allah சொல்லுகிறான். சுப்ஹானல்லாஹ், ஒரு பெரிய கஷ்டமான ஒரு சூழல் தான் அது, இக்கட்டான ஒரு நிலைமை. அரசனுக்கு இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? சத்தியத்தை சொல்ல வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் allah என்ன சொல்லுகின்றான்? என்னை நினைவு கூறுவதில் நீங்கள் சோர்வடைந்து விடாதீர்கள். எனவே மிக பயங்கரமான கட்டங்களை, மிக பயங்கரமான சூழல்களை நாம் கடந்து செல்வதாக இருந்தால் அல்லாஹுவை அதிகம் திக்ரு செய்வதன் மூலம் ஒரு மனிதன் கடந்து விடலாம் என்பதை இந்த செய்தி எங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லித் தருகிறது. அல்லாஹு தஆலா ஆலம்.